கிரிக்கெட்ல இந்த 3 ஃபேக்ட்ஸ் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. நம்பர் 1, T20லயே ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சுரி அடிச்ச முதல் பேட்ஸ்மேன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? வேற யாரா இருக்க முடியும்? அதுதான் T20 உடைய காடான கிறிஸ் கெயில் தாங்க. 2007 T20 world கப்புடைய முதல் மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா வெஸ்ட் இண்டீஸும் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த மேட்ச்ல T20னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணு முன்னாடி கெயில் காமிச்சிருப்பாரு. செம அதிரடியா ஆடி இருப்பாரு. 50 பால்லேயே செஞ்சுரி ஸ்கோர் பண்ணிருப்பாரு. 205 ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடி 10 சிக்ஸை வெளியே அனுப்பியிருப்பாரு. இப்படியாக அந்த மேட்ச்ல 57 பாலுக்கு 117 ரன்ஸை கிறிஸ் கெயில் அடிச்சிருந்தாரு. இதுதான் முதல் முறையா ஒரு பேட்ஸ்மேன் T20 போட்டிகள்ல செஞ்சுரி அடிச்ச சம்பவம். நம்பர் 2, sachintendulkar இது வரைக்கும் 99 ரன்ல 3 தடவை அவுட் ஆகி வெளியே போயிருக்காரு. ஆனா அந்த 3 தடவையுமே 2007ஆம் ஆண்டு அந்த ஒரு வருஷம் மட்டுமே அடிச்சது. 2007 ஜூன் மாசம் சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிராக 99 ரன்களை 143 பாலுக்கு அடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் 2007 ஆகஸ்ட்ல இங்கிலாந்துக்கு எதிராக 99 ரன்களை 112 பாலுக்கு அடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் 2007 நவம்பர் மாசம் பாகிஸ்தானுக்கு எதிராக 91 பாலுக்கு 99 ரன் அடிச்சிருப்பாரு. இப்படியாக அந்த ஒரு வருஷம் மட்டும் 99 ரன்னுக்கு அவர் 3 தடவை அவுட் ஆகியிருக்காரு. நம்பர் 3, ஒரு தின போட்டிகள்ல மெய்டன் ஓவர் வீசுறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படியாக ODI போட்டிகள்ல அதிக மெய்டன் ஓவர் வீசிய பவுலர் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? அது சவுத் ஆப்பிரிக்காக்காக 829 விக்கெட்டுகளை அள்ளி எடுத்த ஷான் பொல்லாக் தான். தன்னுடைய அச்சுறுத்தலான பவுலிங் மூலமா அவர் 313 மெய்டன்களை 303 மேட்சஸ்ல போட்டிருக்காரு ODIல சவுத் ஆப்பிரிக்காக்காக. சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி. டெஸ்ட், ODI, T20ன்னு எல்லாத்துலயும் சேர்த்து இந்திய பவுலர் யாரு அதிக மெய்டன் ஓவர் இது வரைக்கும் வீசியிருக்கா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.